Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்னை கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நான் வந்து முன்னாடிலாம் நல்லா தான் தைச்சிட்டு இருந்தேன், நிறைய வந்து சம்பாதிக்கவும் செஞ்சேன், ஆனால் திடீர்னு தான் எனக்கு வந்து மிஷின் கிட்டேயே போக முடியல, இல்லை மிஷின் கிட்ட போகணும்னு நினச்சாலே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையுமே வந்து திரும்பவும் பழையபடி தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட நேற்றுக்கு நான் என்னென்னதுல ஒரு ஐம்பத்தி ஏழு ப்ளவுஸ் கிட்ட நான் எனக்கு வந்து பெண்டிங் இருக்குது. இது எல்லாமே வந்து நான் ஒரு வாரத்தில் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா திரும்ப திரும்ப ஆர்டர் வரும்போது எனக்கு ப்ளவுஸ் வந்து கூடிக்கிட்டே போகுது. அப்போ வந்து எனக்கு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்குமே வந்து பெண்டிங் ப்ளவுஸ் நிறைய இருக்கா, எத்தனை ப்ளவுஸ் பெண்டிங் கையில் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீட்டில் இருந்து டெய்லராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் க ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுக்கு எத்தனை ப்ளவுஸ் வருது, நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு தைக்கிறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லவே கூடாது. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி உங்களை எடுத்துக்க மாட்டாங்க. அதனால கூட உங்களால் தைக்க முடியாமல் போகிறதுக்கு ரீசனாக கூட இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து சூடம் சுற்றி போடுங்க. உங்கள் மிஷினுக்கும் சரி உங்களுக்கும் சரி சுற்றி போடுங்க. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க மாட்டாங்க. இவளுக்கு என்ன வெளி நம்ம கிட்ட வந்து சிரிச்சு ஆ இவ்வளோ சம்பாதிக்கியா பரவாயில்லையே நீ வீட்டுல இருந்தே சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வெளியில போய் இன்னொருத்தவங்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவளுக்கு என்ன ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருந்தா வீட்டுல இருந்துட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி அதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதனால மேக்சிமம் வந்து நீங்க எத்தனை பிளவுஸ் தைக்கிறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கிற விஷயம் மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு பாத்துக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு பேக் பெயின் வருது, வயசு ஆக ஆக வந்து கை கால் வலிலாம் கண்டிப்பாக வந்து நம்ம நார்மலாக வந்து வீட்டு வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தாலே கண்டிப்பாக வரும். இந்த தொழில் பண்ணுறதுனால தான் கை கால் வலிக்குது, அதனால தான் வந்து என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறது ரீசன் கிடையாது. இன்னொன்று உங்கள் உடம்பையுமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் தையல் தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கும்போது ஒரு நாலு வருஷம் வந்து விடாமல் அந்த தொழிலை வந்து டெய்லி பண்ணுறது, அதே மாதிரி டெய்லி எவ்வளோ ப்ளவுஸ் வந்தாலும் தைச்சி கொடுக்குறது, இந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்ம உடம்புமே வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆக தான் செய்யும். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு நம்ம வந்து தண்ணி குடிக்காம இருப்போம், கரெக்டான டைமிங்ல சாப்பிடாம இருப்போம். இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு ரீசன் வந்து அதுதான். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தைக்கிறோமோ அதுக்கு தக்கன நம்ம உடம்புமே கண்டிப்பாக நமக்கு முக்கியம். நம்ம உடம்பு வந்து கரெக்டாக நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்து தைக்க முடியும். அதனால கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரே இடத்துல உட்காந்து தைக்கிறோம், அதனால சூடு உடம்பு வந்து சூடாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்க வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்ற ஃபுட்லேயே வந்து நிறைய உளுந்து சேருங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா பேக் பெயின், ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே வந்து மாத்திரை மருந்துல தான் வந்து பேக் பெயின் வருது அப்படின்னா போடணும்னு கிடையாது. உளுந்து நிறைய சேருங்க, நல்லெண்ணெய் நிறைய சேருங்க. அப்போ வந்து கொஞ்சம் வந்து உடம்புக்குமே நல்லது. இன்னொன்று, நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு தக்கன நம்ம உழைப்பு இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு அதுக்கு தக்கன சாப்பாடுமே நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். நம்ம வந்து பட்னியாக இருந்து நீங்கள் அந்த வேலையை பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் உடம்புல பிடிக்க தான் செய்யும். அதனால உங்கள் உடம்பையுமே பாருங்கள். வீடியோ பார்க்குற எத்தனை பேர் வந்து நீங்கள் நான் வந்து எனக்கு ப்ளவுஸ் ஆர்டர் நிறைய இருக்குது அப்படின்னா நான் சாப்பிடவே மாட்டேங்க்கா, மறந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே ஒரு சில டைம் வந்து இதை முடிச்சுட்டு சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லேட் ஆகி மூணு மணி நாலு மணிக்கெலாம் சாப்பிட்ட டைம்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் வந்து தப்பு அப்படிங்கிறது கொஞ்ச நாள் ஆக ஆக தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து டயத்தில் எழுந்திரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். தண்ணி குடிக்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். இன்னொன்று, ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா நான் அந்த அந்த நாளில் வந்து கூட ரெண்டு டைம் தான் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கிடுவேன். ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து நம்ம தைக்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக வேணும். ஒரு சிலருக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, நான் வருஷம் வருஷம் மாதம் மாதம் தைச்சி நான் அமௌண்ட் வந்து சம்பாதிக்கிறேன்க்கா, அதை வீட்டில் கொடுக்குறேன், எனக்கு வந்து எந்த அப்ரிசியேஷனுமே இல்லை, என்ன ஓகே உன் வீட்டில இருந்து நீ இவ்வளோ சம்பாதிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அப்படி இருந்தால் கூட நம்மளை என்கரேஜ் பண்ணதுக்கு ஆள் இல்லைன்னா கூட சில டைம் வந்து தைக்க தோணாது. அதுக்கு வந்து நீங்கள் அப்படி அப்படி யோசிக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து இந்த பொருளை வந்து இந்த வருஷத்துல நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், அந்த பொருள் வாங்குறதுக்காக நான் உழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. ஏன் அப்படின்னா எல்லா வீட்லேயுமே வந்து நீங்கள் நல்லா தைக்கிறீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்க, பரவாயில்லையே நீ வீட்டில இருந்தே தைக்கிறியே அப்படின்னு சொல்றவங்கலாம் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நீங்கள் வந்து எல் எதிர்பார்க்கறதுனால மட்டும்தான் அந்த ஏமாற்றம் கிடைக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. உங்களை நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பொருள் ஒரு பொருள் வாங்குறதுக்காக நான் உழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து நான் இந்த பொருள் வாங்கினேன் அப்படின்னு சொல்றதுல உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் கமெண்ட் பண்ணுறதை பார்த்து தான் நான் நிறைய மோட்டிவேட் ஆயிருக்கேன். நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, நான் வந்து திங்கக்கிழமை கூட நான் ரீசெண்டாக தைக்க வேணாம், நான் அன்னைக்கு வந்து கட் பண்ணி மட்டும் வச்சா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்லேருந்தே மெசேஜ், அக்கா வீடியோ வரல நாலு நாளாக அப்படிங்கிற மாதிரி. நீங்களே இவ்வளோ ஆர்வமாக இருக்கும்போது நானுமே இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கணும் அப்படிங்கறக்காக நானுமே திங்கக்கிழமை எழுந்திரிச்சு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன ரீசன் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்க வந்து நான் இப்போ வந்து டெய்லி வீடியோ போடுறேன், என் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் தைக்கிறீங்க, தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு ஒரு வீடியோ போடுறதுனால எனக்கு ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரமோ இல்லை ரெண்டு மணி நேரமோ எனக்கு செலவாகுது, அது உண்மைதான். ஆனால் கூட என் வீடியோ பார்த்துட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து நான் உட்காந்து தைச்சேன்க்கா, நீங்கள் வீடியோ போட்டா நான் தைக்க ஸ்டார்ட் பண்ணேன், இன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சேன் அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட்ல பண்ணுறீங்கல்ல, அதுதான் வந்து எனக்கு பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா ஒருத்தங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு வந்து என்னன்னா, சில பேர் வந்து தானாக மோட்டிவேட் ஆகிக்கிடுவாங்க. சில பேருக்கு வந்து இன்னொருத்தங்க சொன்னாங்க அப்படின்னா உன்னால் முடியும் ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த வந்து பண்ணிடுவாங்க. அது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாமே இருக்கும். அதனால நான் ஒரு நான் வந்து வீடியோ போடுறதுனால நீங்கள் தைக்கிறீங்க, நீங்கள் ஒரு வருமானம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து பெரிய விஷயம்.
நான் அதுக்காக தியாகி, நான் உங்களுக்காக போடுறேன் அப்படிங்கிறது கிடையாது. எனக்கும் இதில் வருமானம் வருது. இது மூலியமா எனக்கும் வந்து வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறது ஒன்று. நான் செய்கிற வேலையை தான் உங்களுக்கு வந்து போடுறேனே தவிர நான் எக்ஸ்ட்ரா இதுக்காக எஃபர்ட் எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் டெய்லி தைக்கிறத வந்து ஒரு ப்ளவுஸை வந்து வீடியோவாக எடுத்துக்கிடுவேன். ஏன்னா என் ஃபோன் ஸ்டோரேஜுமே கம்மி. அதில் என்ன என்னால் முடியுமோ அதை வந்து நான் எடுத்து போடுவேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து எனக்கு வந்து கை, ஃப்ரண்ட்டு, பேக்கு இது எல்லாமே தனித்தனியாக நான் ஒரு வீடியோவை போட போகிறேன். இதுக்கு வந்து எனக்கு எவ்வளோ நேரம் ஆக்சுவலாக ஆகுது, அதாவது நான் அதை எடிட் பண்ணாமல் வாய்ஸ் மட்டும் கொடுத்து அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து லைவாக போடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து இஷ்டமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஒரு வீடியோக்காக நான் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுறேன் அப்படின்னா அதோட டைம் வந்து உங்களுக்கு வேணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ வேணுமா அப்படிங்கிறதையும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ தாக்கா நான் கற்றுருக்கேன், இப்போ தான் நான் புதுசாக டெய்லரிங் தொழில் வந்து வீட்டில் இருந்து பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மெத்தடில் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க நீங்கள் படித்த இடத்துல. நான் இப்போ ஒரு மெத்தடில் தைப்பேன், உங்களுக்கு வந்து அது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. உங்களுக்கு எது வந்து நான் நான் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வேணால் கற்றுக்கலாமே தவிர டோட்டலாக நான் தைக்கிற மாதிரி தான் நீங்கள் தைக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உங்களுக்கு எந்த மெத்தடில் சொல்லி கொடுத்தாங்களோ அதே ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் சின்ன சின்ன இடத்துல வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடு கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்லுவேனே தவிர மற்றபடிக்கு உங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாங்களோ நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணுங்கள். அதில் சின்ன சின்ன மிஸ்டேக் வருது அப்படின்னா சின்ன சின்னதாக கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, அது வந்து உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் வந்து என்னோட அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன். இது வந்து ப்ளவுஸ்க்கு மட்டும். நான் இது வந்து ப்ளவுஸ்னால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, சாரீ ஃபால்ஸ் அடித்தது, சாரீக்கு வந்து முந்தி அடித்தது, அதெல்லாம் வந்து தனியாக. இது மட்டுமே வந்து ப்ளவுஸ் மட்டுமே வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நான் சம்பாதிச்சிருக்கேன். எதுக்காக இந்த அமௌண்ட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தொழிலில் வீட்டில் இருந்தே உங்களால் இதுக்கு மேலேயுமே சம்பாதிக்க முடியும். நான் கம்மி தான். ஏன்னா லாஸ்ட்டு ஒரு வாரமாக வந்து கரெக்டாக வந்து விநாயகர் சதுர்த்தியோட நான் தைக்கிறத விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா என் என்னோட ரிலேஷனோட கல்யாணம் இருந்துச்சு, அதனால அந்த ஒரு வாரம் வந்து நான் தைக்கல. ஒரு வேளை அந்த ஒரு வாரம் சேர்த்து தைச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு நாலு மூவாயிரம் இல்லை நாலாயிரம் ரூபாய்க்கு நான் கண்டிப்பாக தைச்சிருப்பேன். அது மட்டும்தான். நான் இது சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நீங்களுமே வந்து உங்களால் முடியுங்கிறத நம்பணும். இதில் நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேனே தவிர மற்றபடிக்கு நான் வந்து இவ்வளோ ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்களுமே எல்லாருமே வந்து உங்களுக்கு எவ்வளோ சம்பாதிச்சிங்க போன மாதம் அப்படிங்கிறதுமே கமெண்ட்ல கீழே வந்து சொல்லுங்கள். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து தைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த தொழிலில் வந்து என்னடா ப்ளவுஸே வர மாட்டேங்குது, எனக்கு வந்து வருமானம் சம்பாதிக்க முடியுமாங்க டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அதை பார்க்கும்போது நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குமே வரும். அதே மாதிரி உங்களோட வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தக்கன சேவிங்ஸும் கரெக்டாக பண்ணணும். ஏன் நான் வந்து இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறக்காக இவ்வளோ அமௌண்ட்டு எனக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதில் கமிட்மெண்ட்டாக நான் ஒரு ஒரு எட்டாயிரமோ ஒன்பதாயிரமோ வந்து கமிட்மெண்ட்டாக எனக்கு ஒரு செலவு இருக்குது. அதையெல்லாம் முடிச்சுட்டு அது போக வந்து மீதி என்னென்ன செலவு இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நான் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். அதனால் வீட்டில் இருந்து உங்களால் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கண்டிப்பாக முடியும். நீங்கள் ட்ரை பண்ணுறதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் நீங்களே உங்களை டார்கெட் பண்ணிக்கோங்க.
என்னைய மாதிரி இல்லாமல் இப்போ வந்து போன மாதம் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருப்பீங்க அப்படின்னா இந்த மாதம் நான் ஆயிரத்தி ஐநூறுரூபாவே சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ள அது தோணுனா மட்டும்தான் அது நடக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, வரல எனக்கு ப்ளவுஸே வரமாட்டேக்கு அப்படின்னு யோசிக்கிறதை விட்டுட்டு ப்ளவுஸ் வர்றதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே யோசிங்க. நம்ம வந்து எதனால ப்ளவுஸ் வரல, நமக்கு கரெக்டாக தான் வந்துட்டு இருந்துச்சு, இடையில வரல அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அர்த்தம். ஒன்று லேட்டாக கொடுத்துருப்போம், இல்லை வந்து கரெக்டான ப்ராப்பராக நம்ம வந்து ஃபோனு எடுக்காமல் இருந்திருப்போம், அதனால கூட இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கஸ்டமர் தானே போனால் போதும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமர் எப்படி பத்து கஸ்டமரை நமக்கு கொண்டு வருவாங்களோ அதே மாதிரி ஒரு கஸ்டமர் பத்து கஸ்டமரை நமக்கு நிப்பாட்டவும் செய்வாங்க. அதனால உங்கள் தொழில் பொறுத்த வரைக்கும் நான் இந்த தொழிலை சொல்கிறது என்ன அப்படின்னா, கரெக்டான டைம் ஃபாலோ பண்ணணும், நம்ம கரெக்டாக அவைலபிளாக இருக்கணும். நம்ம என்ன ஃபங்க்ஷனில் இருந்தாலும் சரி ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணுற அளவுக்கு, ஒரு வேளை காலையில் பண்ணுறீங்க உங்களால் எடுக்க முடியலன்னா கூட ஈவினிங் வந்து அக்கா கூப்பிட்டுருந்தீங்க என்னன்னு கேட்கணும். அதே மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ப்ளவுஸை வாங்கிட்டு போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னா தப்பு சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ பேர் வந்து ஃபோனே எடுக்கிறது இல்லை, வாங்கிட்டு போயிட்டாங்க அதோட முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவங்க ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணி, ஒரு சிலர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல தான் கூப்பிட்டுருப்பாங்க, அது கூட நம்ம அவைலபிளாக நம்ம வந்து அட்டன் பண்ண மாட்டோம், ஒரு பயம் இருக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணி பழகுங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணும்போது அவங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் தான் ப்ளவுஸை கொண்டு வந்து கொடுக்காங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் போய் வாங்குற மாதிரி சூழ்நிலை கூட இருக்கும், வயசானவங்களா இருப்பாங்க, வர முடியாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் வாங்குங்க, தப்பு இல்லை. ஏன்னா இப்போ ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து எனக்கு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னா நான் போய் வாங்கிக்கிடுவேன். எனக்கு அதில் இப்போ வரைக்குமே அந்த மாதிரி கஸ்டமருமே என்கிட்ட இருக்க தான் செய்கிறாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. தைக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி அவங்கக்கிட்ட அமௌண்ட் வாங்குறது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு சிலர்லாம் வந்து அமௌண்ட்டு கொடுக்குறதுக்கே வந்து யோசிப்பாங்க, தைக்கலாம் செஞ்சுருவாங்க. ஆனால் வந்து அமௌண்ட்டு கேட்கும்போது அவங்க நல்லா இல்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப தைக்கும்போது அவங்கள மாதிரி இருக்க கஸ்டமர்ட்டெல்லாம் அமௌண்ட்டு வாங்கிட்டு தான் தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கணும். இந்த தொழிலை வந்து நிறைய பேர் வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஒன்றாந்தேதினா ஒன்றாந்தேதி கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் ஒரு வாரம் கழிச்சு தரேன்னா ஒரு வாரம் கழிச்சு தருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கஸ்டமரும் எப்படி இருக்கிறாங்கங்கிறதையும் நம்ம தான் வந்து ஜட்ஜ் பண்ணணும். ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போதே அதை கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று, அதிகமாக கடன் கொடுக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ்க்கு மட்டும் தைச்சு கொடுங்க. அடுத்து அந்த ப்ளவுஸ்க்கு அமௌண்ட் வந்தால் தான் நீங்கள் அடுத்த ப்ளவுஸ் தைக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து மொத்தமாக தைச்சு கொடுத்துட்டேங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தைச்சு அவங்க அமௌண்ட்டே கொடுக்கல அப்படிங்கிறது நம்ம மேலே தான் மிஸ்டேக்கு. ஓப்பனாகவே சொல்லிடுங்க, நான் வந்து கடன் கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒரு முந்நூறுரூபா தைக்க வேண்டிய இடத்துல ஒரு இரநூறுபா கொடுத்துட்டு நூறுரூபா பிறவு தரேங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. மொத்த அமௌண்ட்டு தராமல் இருக்கிறவங்களுக்கு போய் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் எப்படி அமௌண்ட் வாங்க முடியும்னு யோசிங்க. அவங்க வீட்டுக்கு போனாலும் சில பேர்லாம் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. அப்படி தச்சு முடிச்சதோட சரி, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் ஏ நான் என்ன கொடுக்காமையே போயிடுவேன், நீ என்ன இப்படி வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அதனால நீங்கள் தான் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு அமௌண்ட்டு வந்து வருது அப்படின்னா அந்த அமௌண்ட்டில் வந்து முக்கால் வாசியாவது நம்ம வாங்கிட்டு தான் ப்ளவுஸ் கொடுக்குற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு கஸ்டமரை பற்றி இன்னொரு கஸ்டமர்கிட்ட கண்டிப்பாக சொல்லாதீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு கஸ்டமர் அமௌண்ட்டு தரணும் அப்படிங்கிறத இன்னொருத்தவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க வேற மாதிரி போய் சொல்லுவாங்க. உடனே அவங்க சண்டைக்கு வந்துருவாங்க, நீங்கள் என்ன நான் காசே கொடுக்க மாட்டேனோ, நீங்கள் அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். நீங்கள் டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து சமாளிச்சு தான் ஆகணும். யா எதை வந்து யார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறத தெளிவாக பேசுங்க.
இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த அமௌண்ட் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வீட்டில் போய் கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் எனக்கு இன்னைக்கு வேணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து இப்படியே அவள் கேட்பா அப்புறம் வாங்க மாட்டா, த ஃபோன் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அடுத்து அடுத்த டெய்லரை பார்த்து போயிடுவாங்க. அதனால நீங்கள் தான் வந்து உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. கொடுத்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் போய் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வாயை திறந்து கேட்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை ஏமாற்ற தான் செய்வாங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.